Hello friends, welcome to my simple cooking and organizing channel. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா க்ளீனிங் வீடியோ தாங்க. இது ஒரு வீக் டே தாங்க. காலையிலேயே வந்து பிரேக்ஃபாஸ்ட் லஞ்ச் எல்லாமே முடிஞ்சுதுங்க. ஆஸ் யூஷுவல் நம்ம கிச்சன் கவுண்டர் டாப் க்ளீனிங்கும் முடிச்சிட்டேன். அதுக்கப்புறமேட்டு இந்த கபோர்டெல்லாம் க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு இருக்கேங்க. கபோர்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா சின்ன சின்ன தூசு, நம்ம காஃபி தூள் டீ தூள்லாம் எடுக்கும்போது சிந்துறது இதெல்லாமே இருக்குது. அடிக்கடி நம்ம
அவசரத்தில் சமைக்கும்போது பார்த்திங்கன்னா மூடி இந்த கிளாஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் பிசு பிசுன்னு இருக்கும். சரி, அது எல்லாமே எடுத்து க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணி ஆரம்பிக்க போகிறேங்க. க்ளீனிங் அப்படின்னா டீப் க்ளீனிங் எல்லாம் கிடையாது. எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு கபோர்ட்ஸ் எல்லாமே வந்து தொடச்சிட்டு இந்த பாட்டிலை வந்து ஒரு ஈர துணி வச்சு தாங்க துடைக்க போகிறேன். பாட்டில் வந்து பார்த்திங்கன்னா அப்பப்போ கழுவிட்டு இருக்கிறது தான், அதனால் வந்து கழுவணும்னு அவசியம் இல்லை. ஈர துணி வச்சு அப்போ தொடச்சா போதும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே ஃபஸ்ட்டு ஷெல்ஃப்லேருந்து எல்லாத்தையும் எடுத்துட்டேன். மீதி மேலே இருக்கிறதையுமே எடுத்துகிட்டு இப்போ நம்ம ஒரு சேர் மேலே ஏறிக்கிறாங்க, அதையெல்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமேட்டு பேப்பர் வந்து சேஞ்ச் பண்ணுறோன்னா பண்ணிக்கலாம். இந்த மேலே பேப்பர் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ தூசு இல்லை.
ஹோம்மேட் லிக்விட் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு ஒரு ட்ரை கிளாத் வச்சு தொடச்சாச்சுங்க. ஜஸ்ட் ஒரே நிமிஷத்தில் அந்த க்ளீனிங் முடிஞ்சிருச்சு. பேப்பருமே வந்து சேஞ்ச் பண்ணியாச்சுங்க. இப்போ வந்து ரேராக எடுக்கிற திங்ஸ் எல்லாமே வந்து பின்னாடி வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். இது வந்து மளிகை சாமான்லாம் வந்து ஸ்டோர் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா பாட்டில்ஸ் எல்லாம் வந்து தாண்டி நம்ம பின்னாடியெல்லாம் எடுக்க முடியாதுங்க. அதனால் பின்னாடி வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ரேராக இருக்கிற திங்ஸை வந்து நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பாட்டில்ஸ் எல்லாம் வந்து ஒரு ஈர துணி வச்சு தொடச்சிக்கலாம். சப்போஸ் நமக்கு வந்து ஹெல்த்துக்கு முடியல, இல்லை வீட்டுக்கு யாராவது கெஸ்ட்டு வராங்க அப்படின்னா சரி நம்ம கிச்சனை வந்து நீட்டாக க்ளீனாக வச்சுருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெட் கிளாத் வச்சு நல்லா தொடச்சிட்டோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு நீட்டாக பளிச்சுன்னு இருக்குங்க, க்ளீனாகவும் இருக்கும். நமக்கு வேலை செய்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கபோர்ட்ஸில் வந்து அப்படியே ரெகுலராக வந்து அப்படியே மெயின்டைன் பண்ணாமல் அதை வந்து திங்ஸ் எல்லாம் கொஞ்சம் வெளியே எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணிவிட்டு பேப்பர்லாம் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா நமக்கு அந்த குட்டி குட்டி பூச்சிஸ், கரப்பாம்பூச்சி எதுவுமே அண்டாதுங்க. நம்ம எடுத்து க்ளீன் பண்ணுறதுக்கு சோம்பேறித்தனம் பட்டு விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த தூசு அதெல்லாம் இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா பல்லி எல்லாம் நிறைய வரும். குட்டி குட்டி ஃபுட் பார்ட்டிகல்ஸ் எல்லாம் வந்து சிந்திருந்துன்னா அதை சாப்பிட்றதுக்காகவே வந்து கரப்பான்பூச்சி வருங்க. ஒன்ஸ் கரப்பான்பூச்சி வந்துருச்சு அப்படின்னா அதுக்கு கண்ணு தெரியாத முட்டைகளெல்லாம் போட்டு வைக்குங்க. அது வந்து எங்கே இருக்குன்னு கூட நமக்கு கண்ணு தெரியாது. பகலில் சுத்தமாகவே தெரியாது. ராத்திரி வந்து பார்த்திங்கன்னா நல்லா பூந்து விளையாடும்.
அதனால் எப்போவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கரப்பான்பூச்சி இந்த பூச்சி தொல்லையெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நமக்கு கபோர்டு எல்லாம் வந்து நம்ம வந்து க்ளீன் பண்ணிடணுங்க. பொருட்கள் வந்து ரொம்ப அடசலாக சேர்க்காம எது தேவையோ அந்த மாதிரி திங்ஸ் மட்டும் நம்ம அளவாக வச்சுட்டோம். அதையுமே வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி வெளியே எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு ஈர துணியோ ஒரு ட்ரை கிளாத்தோ வச்சு நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம திங்ஸ் எல்லாம் ஸ்டோர் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல தூசெல்லாம் தங்காது. அவ்வளோதாங்க, எல்லா திங்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டோர் பண்ணியாச்சு. இப்போ ஸ்டோர் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கே வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு நல்லா ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். பாட்டிலுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா பளிச்சுன்னு இருந்தது. இந்த ரேக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெட் கிளாத் வச்சு நல்லா தொடச்சிட்டு நம்ம வந்து இந்த மக்கெல்லாம் வந்து உள்ளே வச்சிடலாம். அவ்வளோதாங்க, இந்த வேலையெல்லாம் முடிஞ்சுதுங்க. அதுக்கப்புறமேட்டு நம்ம ஆஸ் யூஷுவல் கபோர்ட் துடைக்கிற வேலை தாங்க. கபோர்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஹேண்டில் தான் மெயினாக அழுக்கு இருக்கும், பிசு பிசுப்பு இருக்கும் மெயினாக. அந்த சமைக்கிற கையிலேயே ஒவ்வொரு டைம் ஓப்பன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நல்லா பிசு பிசுப்பு ஏறி இருக்கும். அதையுமே வந்து பார்த்திங்கன்னா ஹோம்மேட் லிக்விட் வச்சு தொடச்சிக்கிறேன். ஃபஸ்ட் ரேக் வந்து முடிஞ்சிருச்சுங்க. அடுத்து வந்து செகண்ட் ரேக் வந்தாச்சு, செகண்ட் கபோர்ட்ஸுக்கு வந்தாச்சு. அதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா மேலே ரேக்கில் இருக்கிற அந்த ஸ்டீல் சம்படமெல்லாம் வந்து கீழே இறக்கி வச்சுருக்கேங்க. ஃபஸ்ட்டு கபோர்டெல்லாம் வந்து க்ளீன் பண்ணியாச்சுங்க. இப்போ சென்டர் கபோர்டுக்கு வந்துட்டோம். மேலே ரேக்கில் இருக்கிற ஸ்டீல் சம்படமெல்லாம் எடுத்து கீழே எடுத்து வச்சுருக்கேன். அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா அப்பப்போ வாஷ் பண்ணிடுவேன். இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஈர துணி வச்சு துடைக்கும் போது நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ராகி, கம்பு, இட்லி பொடி, சாம்பார் பொடி இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 1 கிலோ அளவுக்குலாம் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பேன். அதனால் வந்து ஸ்டீல் சம்படம் இது கரெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாமே ஸ்டீல் சம்படமாக வச்சுட்டு நான் இதில். இப்போ மேலே ரேக் வந்து க்ளீனிங் எல்லாம் முடிஞ்சிருச்சுங்க. இப்போ வந்து கீழே ரேக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த மல்லித்தூள் எடுக்கும்போது சரி, அந்த மூடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக டஸ்ட் ஆகிடுது. அதனால் ஒரு வாரமாக வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணணும் க்ளீன் பண்ணணும்னு நினச்சிட்டே இருந்தேன். அதையுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா தொடச்சிட்டு அந்த ஷெல்ஃபையும் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு பேப்பர் சேஞ்ச் பண்ணிட்டேங்க. திங்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா எடுத்து வச்சிடலாம்.
அடுத்து இந்த கபோர்டில் வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து எப்போவாவது ரேராக எடுக்கிற அந்த ஹாட் கேசஸ் தான் வச்சுருப்பேங்க. அதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா தூசு இருந்ததுங்க. நம்ம என்ன தான் கபோர்டில் வச்சாலுமே தூசு ஏற தான் செய்யும். மந்த்லி ஒன்ஸ் இந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா வந்து பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்குங்க. நம்ம எந்த பூச்சி தொல்லையிலிருந்து நம்ம வீட்டை பாதுகாத்துக்கலாம். அதே மாதிரி நம்ம கேஸ்ட் அயன் இந்த மாதிரி எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணும்போது கபோர்டில் தாங்க ஸ்டோர் பண்ணியிருப்போம். அது ஒவ்வொரு டைமும் நம்ம யூஸ் பண்ணும்போது கபோர்டில் இருந்தாலுமே வாஷ் பண்ணிட்டு தாங்க நம்ம குக் பண்ணணும். அவ்வளோதாங்க. இப்போ மேலே ரேக் முடிஞ்சிருச்சு. கீழே ரேக் வந்து பார்த்திங்கன்னா இது ஸ்நாக்ஸ் கபோர்டு தான். இந்த water bottle, lunch box, lunch குட்டி குட்டி டப்பாஸு இதெல்லாம் தான் இருக்குது. ஒரு சைடில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நாட்டு மருந்து கடை மருந்து கூட கொஞ்சம் இருக்கும். அதையுமே வந்து பார்த்திங்கன்னா க்ளீனாக எல்லாத்தையும் தொடச்சிட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம். இது வந்து மைக்ரோ ஓவனில் கொடுத்த ரேக்கு தாங்க. இது வந்து நல்லா யூஸ் ஆகுது. மேலே கீழே எல்லாமே நல்லா யூட்டிலைஸ் பண்ணி ஸ்பேஸ் சேவிங்காக இருக்குது. கீழே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஸ்நாக்ஸ் எல்லாம் எடுத்து சாப்பிட்றதுக்காக தட்டு வச்சுட்டோம் அப்படின்னா பசங்களே வந்து எடுத்து சாப்பிட்டுக்குவாங்க. இது வந்து எக்ஸ்ட்ரா வாட்டர் பாட்டிலு, அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸ் பாக்ஸு இருக்கும். ஸ்நாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாக்ஸில் தான் கொடுத்துருவேன். அதனால் 2-3 நாளாக கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வச்சுருப்பேன். அந்த எக்ஸ்ட்ராலாம் வச்சுருலாங்க. மீதி வந்து லஞ்ச் பாக்ஸ் வந்து எப்போவுமே இந்த கேரியர் தான் பசங்க யூஸ் பண்ணுவாங்க. அவங்க புதுசாக வேணும்னு இது வரைக்கும் கேட்டதில்லை. அதை கேட்காததுனால நானுமே புதுசாக எதுவும் வாங்கி கொடுத்ததில்லைங்க. நல்லா இருக்குது, அதனால் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸ்நாக்ஸ் பாக்ஸ் கண்டெய்னருமே வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வச்சாச்சுங்க. இப்போ கபோர்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நீட்டாக தொடச்சிடலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு கீழே அப்படியே மைக்ரோவனுக்கு வந்துடலாங்க. மைக்ரோவன்லேயே பார்த்திங்கன்னா டஸ்ட்டு நிறைய சேர்ந்துருக்கு. இந்த ட்ரேலையுமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய தூசு இருந்ததுங்க. இந்த பெப்பரில் வந்து பீங்கான் கப்பில் போட்டு வச்சுருந்தாலும் அதையுமே வந்து சிந்தி இருந்தது. அதையுமே வந்து நம்ம வந்து ஈர துணி வச்சு தொடச்சிட்டு க்ளீன் பண்ணிக்கலாங்க. அவனுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம அப்பப்போ க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கணுங்க. அந்த ஹோல் வழியாக குட்டி குட்டி பூச்சிகள்லாம் வந்து உள்ளே போயிட்டு அவனையுமே வந்து ஸ்பாயில் பண்ணிட்டுருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் அவனுமே வந்து பார்த்திங்கன்னா அப்பப்போ ஆன் பண்ணி விட்டுருவேன். சப்போஸ் அந்த ஹீட்டுக்கு எல்லாமே வெளியே வந்துடும். அது போக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 டைம் 4 டைம் யூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அதை வந்து ஸ்டீம் க்ளீனிங் பண்ணுறது நல்லது. எப்போவுமே lemon or vinegar, baking soda இது மூணுமே இருந்தால் போதுங்க. நமக்கு க்ளீனிங் ஏஜெண்ட்டாக சூப்பராக ஒர்க் ஆகும். ரொம்ப ஹைஜீனிக்காக இருக்கும்.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அவனையுமே நல்லா நகர்த்தி விட்டுட்டு அங்கே இருக்கிற டஸ்ட்டெல்லாம் வந்து தொடச்சி எடுத்துக்கிறேங்க. இதை வந்து என்னால் தூக்க முடியாது. கீழே வந்து பார்த்திங்கன்னா கிரானைட் கல் தான் வச்சுருக்கேங்க. அதனால் ஈஸியாக நகர்த்திக்கலாம். அதனால் இதையுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா தொடச்சி விட்டுட்டு அது காஞ்சதுக்கப்புறமேட்டு நகர்த்தி விட்டுக்கலாங்க. நல்லா ஹோம்மேட் லிக்விட் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு ஒரு ட்ரை கிளாத் வச்சு தொடச்சிக்கிறேன்.
இப்போ அவனையுமே வந்து பார்த்திங்கன்னா நீட்டாக பளிச்சுன்னு க்ளீன் பண்ணியாச்சுங்க. டவலுமே வந்து பார்த்திங்கன்னா போட்டு விட்டுட்டு நம்ம அந்த திங்ஸ் எல்லாமே வந்து அரேஞ்ச் பண்ணிடலாம். இந்த பக்கம் கவுண்டர் டாப்பு க்ளீனிங் எல்லாம் முடிஞ்சிருச்சுங்க. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் சிங்க்கு கடி தாங்க க்ளீன் பண்ண போகிறேன். சிங்க்கு கடி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டெப்த்தான ஸ்டோரேஜ் வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு நல்லா டெப்த்தாக விட்டுருக்காங்க. இதனால தான் கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் ஜாஸ்தி இருக்கும். இங்கே வந்து நிறைய ஸ்டோர் பண்ணிக்கலாம். இதில் வந்து பூச்சியெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு நான் என்ன பண்ணுவேன்னா, கரப்பாம்பூச்சி, இந்த ஹிட்டு கரப்பாம்பூச்சி சாக் பீஸ் இருக்குங்க, அதை வந்து அந்த டஸ்ட் எல்லாமே தொடச்சி விட்டுட்டு
இந்த ஹோம்மேட் லிக்விட் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நல்லா ஈரத்தை எல்லாம் தொடச்சிட்டு அதுக்கப்புறமேட்டு இந்த சைட்லெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கரப்பாம்பூச்சி, இந்த ஹிட் கரப்பாம்பூச்சி சாக் பீஸை வந்து சுற்றி போட்டு விட்டுற வேண்டியதாங்க. இதுதான் என்னோடய சீக்ரெட்டுங்க. எந்த வித கரப்பாம்பூச்சியும் அண்டாது. அது கூடவே பார்த்திங்கன்னா இந்த நாப்தலின் குண்டையும் போட்டு விட்டுறணும், நமக்கு ஸ்மெல்லெல்லாம் எதுவும் வராமல் இருக்கிறதுக்காக. இந்த மாதிரி கிச்சனை வந்து கம்ப்ளீட்டாக எடுத்து தொடச்சிட்டுங்க. அதுக்கப்புறமேட்டு நம்ம இந்த ஹிட்டு சாக் பீஸை போட்டு விட்டுட்டு நாப்தலின் குண்டு எல்லாமே போட்டுட்டோம் அப்படின்னா எந்த வித பூச்சியும் அண்டாது. சூப்பராக வீட்டை மெயின்டைன் பண்ணிக்கலாம். சிங்க் க்ளீனிங் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்சிருச்சுங்க. நமக்கு ஆஸ் யூஷுவல் ஸ்டோர் பண்ணிடுற திங்ஸ் எல்லாமே ஸ்டோர் பண்ணியாச்சு. அடுத்து வந்து புல் அவுட் ட்ரேயெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி இந்த கீச் கீச்சுன்னு சத்தம் வரும். அடிக்கடி இந்த ஸ்ட்ரக்காகி ஸ்ட்ரக்காகி பாதியில் நின்றுக்குங்க. முதல்ல அதுக்கு தேங்காய் எண்ணெயெல்லாம் வச்சு ஒரு தொடச்சி விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு 5 நிமிஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா சத்தமும் வராதுங்க, ஸ்ட்ரக்காகி நிற்காது. இந்த புல் அவுட் ட்ரே அந்த மாதிரி ட்ரேயெல்லாம் பார்த்திங்கன்னா உள்ள கபோர்ட்ஸ்லாம் நிறைய டஸ்ட் இருக்குங்க. நம்ம நீளமாக இல்லைன்னா கொஞ்சம் இந்த பெயிண்ட் அடிக்கிற ப்ரஷ் அந்த மாதிரி ப்ரஷ் வச்சுட்டோம் அப்படின்னா க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. ஏன்னா ப்ரஷ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வாஷ் பண்ணி வெளியே வச்சிருக்க கொஞ்சம் ஈரமாக இருக்கிறதுனால சரி இன்றைக்கி ட்ரை கிளாத் வச்சே தொடச்சிக்கலான்னு சொல்லிட்டு அதையுமே வச்சு தொடச்சிட்ருக்கேன் நான்.
இது வந்து பார்த்திங்கன்னா அடுப்புக்கு கீழே இருக்கிறது இடங்க. இங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹிட் சாக் பீஸ் வந்து போட்டு விட்டுக்கிறேன். இங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா அரிசி டின்னெல்லாம் வச்சுருக்கிறனால அடிக்கடி சிந்தும், டஸ்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரம் சேர்ந்துருங்க. அதனால் இங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி க்ளீன் பண்ணிவிட்டு இந்த ஹிட் சாக் பீஸ் போட்டு விட்டுருவேங்க. இந்த ரெண்டு இடத்துல மட்டும்தான் போட்டு விடுவேன். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம குக்கிங்க்கு யூஸ் பண்ணுற பாத்திரம் அந்த கபோர்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த ஹிட் சாக் பீஸ் போட மாட்டேன். இந்த ரெண்டு இடமே போட்டால் வந்து போதுங்க. மெயினாக பூச்சிகள்லாம் வராது. அவ்வளோதாங்க. ஆல்மோஸ்ட் எனக்கு க்ளீனிங் எல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் டைம் நான் கூட்டுறேங்க. அவ்வளோ தூசு இருந்திருக்குது. பார்க்குறதுக்கு தான் வெளியே வந்து அவ்வளோ க்ளீனாக இருந்திருக்கு. ஃபஸ்ட் டைம் கூட்டும்போது வந்து கூட்டின குப்பையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல தள்ளி விட்டுருக்கேங்க. இது செகண்ட் டைம் கூட்டினதுங்க. அவ்வளோ தூசு இருக்குங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் க்ளீனிங் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த சிங்கிள் கபோர்ட்ஸ் தான் பேலன்ஸ் இருக்குங்க. இதையுமே வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த க்ளீனிங் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சுங்க. கிச்சனும் வந்து பார்த்திங்கன்னா ஆஸ் யூஷுவல் வந்து திரும்பவுமே ஒரு டைம் தொடச்சி விட்டுட்டேன். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேங்க. இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவோ ஒரு மோட்டிவேஷ்னலாக இருக்கும்னு நம்புகிறேன். அப்படி பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.